சிவகார்த்திகேயன் வாழ்க்கையில் கிளம்பிய புது பிரச்சனை, இடிமேல் இடியாய் வரும் நெருக்கடி. பொங்கல் விழா தமிழகத்தில் முன்னெடுத்துள்ளது. இதில் தொடர் 4 நாட்கள் வருவதால் சொந்த ஊருக்கு செல்லும் மக்கள் விடுமுறை நாட்களில் குடும்பத்துடன் திரைப்படத்திற்கு சென்று நேரத்தை செலவிடுவார்கள். இந்த பொங்கலுக்கு முன்னணி ஹீரோக்கள் போட்டி போட்டுக்கொண்டு படத்தை வெளியிட முன்வந்துள்ளனர். படம் வெளியிட்டு கலெக்ஷனை அள்ள முன்னணி நடிகர்களும் ஆர்வம் செலுத்தி வருகின்றனர். தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை வந்தால் குறைந்தது 2 படங்களாவது திரைக்கு வரும். அதில் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் எந்த படம் மக்களிடம் வரவேற்பு பெறுகிறதோ அந்த படம் தான் அந்த போட்டியில் வெற்றி பெறுகிறதோ அந்த நடிகர்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் ரசிகர்கள். பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் வரும் 12ஆம் தேதி தனுஷின் கேப்டன் மில்லர், விஜய் சேதுபதியின் மேரி கிறிஸ்மஸ், மகேஷ் பாபுவின் குண்டூர் காரம், சிவகார்த்திகேயனின் அயலான், அருண் விஜயின் மிஷன் சாப்டர் 1, தேஜா சஜ்ஜாவின் ஹனுமான் உள்ளிட்ட படங்கள் வெளியாகின்றன. இந்த 6 படங்களின் ட்ரைலரும் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் ஒன்றாக ஒரே நாளில் போட்டியிடுகிறது. இதில் அதிக வெற்றி எந்த படம் பெறும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கோலிவுட்டில் கேப்டன் மில்லர், அயலான் படத்திற்கு அதிக எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. அனைத்து படங்களும் ஆக்ஷன் கலந்த படமாக அமைந்திருப்பதால் மக்கள் அயலான் படத்திற்கு அதிகம் செல்வார்கள் என எதிர்பார்ப்பு கிளம்பியது. ஆனால் இந்த படம் நாளைக்கு வெளியாகுமா என கேள்வி எழுந்துள்ளது. அயலான் படத்திற்கு பைனான்சியர் அசோசியேஷன், TRS films போன்ற பலரிடம் சுமார் 85 கோடி ரூபாய் கடன் வாங்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு முழுவதும் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் சிவகார்த்திகேயன் அந்த தொகையை ஏற்க வேண்டும் அல்லது சிவகார்த்திகேயன் உத்தரவு கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு படத்தை வெளியிட நிபந்தனை வெளியிட்டுள்ளனர். இதனால் நாளை வெளியாவதில் படத்திற்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. முன்னதாக சிவகார்த்திகேயன் இசையமைப்பாளர் இமான் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணமே அவர்தான் என சொன்னதிலிருந்து சினிமாவில் பல இன்னல்களை சந்தித்து வருகிறார் சிவகார்த்திகேயன். கமல்ஹாசன் தயாரிப்பில் நடித்து வரும் சிவகார்த்திகேயனுக்கு அவரது படத்திற்கான சம்பள தொகையை பிடித்ததாக தகவல் கசிந்துள்ளது. மேலும் சிவகார்த்திகேயன் சினிமா மார்க்கெட்டிங் குறைந்து வருவதால் முன்னணி இயக்குநர்கள் படத்தை தயாரிக்க முன்வருவதில்லை என்றும் கோடம்பாக்கத்தில் ஒரு பேச்சு அடிபட்டு வருகிறது. சின்ன திரையில் இருந்து வந்த சிவகார்த்திகேயன் வெள்ளித்திரைக்கு வருவதை மிகப்பெரிய சவால்களை சந்தித்தார். ஆனாலும் அவருக்கென்று ஒரு ரசிகர்கள் பட்டாளமே உருவானது. இப்படியான சூழலில் ஒரு சின்ன பெயர் நடிகர்களுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இருந்தால் அவர்களுக்கு பெரிய சிக்கல் ஏற்படுத்தும் என்பதை சிவகார்த்திகேயன் தற்போது அனுபவித்து வருகிறார்.
நான் வந்து ஹிந்தியில் தான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கலானே. அது திணிக்கிறதா இல்லை ஹிந்தியை கற்றுக் கொடுக்கறதா? எல்லாமே டிபேட்டபிள் பாயிண்ட் தான். எனக்கு வந்து ஹிந்தி பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறதா ரெண்டு கேள்வி தான் இருக்குது. எனக்கு எல்லா ப்ரொடியூசரும் ஹிந்தி, ஷாருக் கானுடைய Red Chilli Entertainment production, own production, அதில் போய் நடிக்கிறாங்க. விஜய் சேதுபதி அவர்களை பற்றி எந்த கருத்து சொல்ல விரும்பல, அவருடைய உரிமை. அவர் ஹிந்தி படத்தில் நடிக்கணுமா நடிக்கட்டும், போஜ்புரி நடிக்கட்டும், தமிழில் நடிக்கட்டும், அவருடைய உரிமை. பட் கருத்து சொல்லும் பொழுது என்ன ஆகுனாங்கன்னா அது ரெண்டு பக்கமும் பார்க்கக்கூடிய கருத்து ஆயிரும். உதாரணத்திற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏன் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் குறைவாக வருதுன்னா, இப்போ நிறைய North Indian companies all India ஃபுல்லாக ரெக்ரூட் பண்ணுறாங்க. அப்போ ஹிந்தி ஸ்பீக்கிங் குரூப் இங்கே வர்றாங்க. இதை விட பெங்களூர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே போனால் கம்ஃபர்டபுளுங்க, லாங்குவேஜ் பேசுவோம். இங்கே வந்தால் தமிழில் தான் நாங்கள் பேசணும், எங்களுக்கு வேண்டாம்.